இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அவ்வளவுதான், நம்ம ஆஸ்திரேலியா கூட டெஸ்ட் சீரீஸை ஜெயிக்கவே முடியாது, அதனால நம்ம சிங்கத்தை களமிறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்படி சொல்ற மாதிரி தான் பிசிசிஐ ஷமியை பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல விளையாட வைக்கிறதுக்காண்டி பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸை ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணி வெற்றியோடு தொடங்கினாலும் ரெண்டாவது மேட்ச்ல நம்ம தோத்தது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சிங்க. இந்த மேட்ச்ல தோத்ததை விட பத்து விக்கெட் வித்தியாசத்தை தோத்துருக்கோம் பாத்தீங்களா? இந்த ஒரு தோல்வினாலதான் எல்லாருமே ஷாக்ல வந்து இருக்காங்க. ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் விட்டுருந்தா இன்னிங்ஸ் தோல்வி வந்து அடைஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான தோல்விக்கு அப்புறம் பிசிசிஐ என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, சமியை பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் சீரீஸ்ல விளையாட வைக்கணும்னு அதுக்கான முயற்சிகளை எடுத்து வந்துட்டு இருக்காங்களாங்க. ஆல்ரெடி சமியோட கிட்டு வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போயிடுச்சு, இனி சமி மட்டும் தான் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து போகணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப இதுக்கு தான் பிசிசிஐ அடுத்து எதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, சமிக்கு ஃபிட்னஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட் வந்து கிடைக்கணுமா. என்சிஏ ஃபிட்னஸ் கிளியரன்ஸ் சர்டிபிகேட்டை மட்டும் கொடுத்துட்டாங்க, சமி வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டே இருப்பாரு அப்படின்னு இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து ஆச்சரியப்படலாம். அப்ப சமி ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டாரு அப்படின்னா தேர்ட் டெஸ்ட் மேட்ச்ல சமி வந்து களமிறங்கிடுவாரா? சூப்பர்ப்பா, ஆல்ரெடி பும்ரா சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, சமியும் சேர்ந்தா வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு தானே வந்து நினைக்கிறீங்க. சமி அப்படியே டெஸ்ட் மேட்ச்ல விளையாண்டா கூட மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல விளையாட வாய்ப்பே இல்லைங்க. கடைசி ரெண்டு டெஸ்ட் மேட்ச்ல தான் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்துல பிசிசிஐ என்ன பிளான் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு ரோஹித் சர்மாவும் ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்டை தாங்க வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஷமிக்காண்டி எப்பயுமே எங்க டீமோட கதவுகள் திறந்துதான் நாங்க வச்சிருக்கோம், சமி எப்ப வேணா வரலாம் அப்படின்னு இது மாதிரி ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் மனசுக்குள்ள ஒரு சில கேள்விகள் வந்து எழலாம். எப்பா சமி வந்து போன வருஷம் ஓடிஐ வேர்ல்டு கப்ல தானே வந்து விளையாண்டாரு, அதுக்கப்புறம் அவர் எந்த இன்டர்நேஷனல் மேட்ச்லயுமே விளையாடவே இல்லை. நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல வருவாருன்னு நினைச்சோம், அதுலயே அவர் இடம் பிடிக்கல, அதுக்கப்புறம் இந்த ஸ்குவாட்ல இல்ல. இப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து அவர்னால ஆஸ்திரேலியால விளையாட முடியுமா, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியுமா அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பெங்காலோட கோச் வந்து ஒரு சூப்பரான விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காருங்க. ஏன்னா ஆல்ரெடி ஷமி வந்து பெங்கால் டீமுக்காண்டி சையத் முஸ்தக் அலி ட்ரோஃபிலையும் ரஞ்சி ட்ரோஃபிலையும் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமியை பொறுத்த வரைக்கும் இப்ப நல்ல ஃபிட்னஸோட வந்திருக்காரு, கிட்டத்தட்ட முன்ன இருந்ததை விட ஆறு கிலோ வந்து குறைச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம பதிமூணே நாள்ல ஏழு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து விளையாண்டுருக்காரு. இப்ப ப்ரீ குவார்டர் ஃபைனல் மேட்சுக்கு முன்னாடி சண்டிகாச்சுக்கு எதிராக ஒரு மேட்ச் வந்து சமி வந்து விளையாட போறாரு. ஸோ அந்த மேட்சை விளையாண்டுட்டு எனக்கு தெரிஞ்சு சமி வந்து டெஸ்ட் சீரிஸ் விளையாடுறதுக்காண்டி ஆஸ்திரேலியாவுக்கு போயிருவாருன்னு நினைக்கிறேன். அதனால நாங்க குவார்டர் ஃபைனல் மேட்சுக்கு அப்புறம் நாங்க செமிஃபைனலுக்கு போனா கூட சமி இல்லாம விளையாட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து வரும்னு இவரும் ஒரு பாசிட்டிவான கமெண்ட்டை வந்து சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சமி அவர்கள் இன்டர்நேஷனல் மேட்ச்ல ஒரு வருஷம் விளையாடலைனா கூட உள்நாட்டு cricket போட்டிகள் எல்லாத்துலயுமே ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்திருக்காரு. அதனால இவர் ஃபிட்னஸோட தான் வந்திருக்காரு, இவர் தாராளமா ஆஸ்திரேலியால போய் விளையாடலாம் அப்படின்னு பெங்காலோட கோச்சே இது மாதிரி ஒரு கிரீன் சிக்னல் வந்து கொடுத்துருக்காருங்க. ஸோ இதெல்லாம் வச்சுதான் பிசிசிஐ இப்போ என்ன மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, எப்படியாவது ஷமியை வந்து விளையாட வச்சிடணும் அப்படின்னு இது மாதிரி ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்சிஏ அவருக்கு ஃபிட்னஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷமி வரதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஷமி வந்தா கூட இந்தியன் cricket டீம்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.